கதைகள். கதையெண் 389. விலை போன விட்டல். இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் 30 நாட்கள் அவகாசம் கொடுக்கிறேன். அதற்குள் ஊழல் புகார்களை விசாரிக்க அதிகாரம் பெற்ற மக்கள் காவல் அமைப்பை இந்த அரசு ஏற்படுத்தாவிட்டால் நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன். சமூக போராளி விட்டல் இந்த அறிவிப்பை விடுத்து 20 நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் அரசாங்கம் இதுவரை மக்கள் காவல் அமைப்பை ஏற்படுத்த எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. அது எப்படிப்பட்ட அமைப்பாக இருக்க வேண்டும் என்பது பற்றி பல்வேறு தரப்பு மக்களிடமும் கருத்து கேட்டு வருவதாகவும், இந்த கருத்து கேட்புகள் முடிந்து பெரும்பாலான மக்கள் விரும்பும் வகையில் மக்கள் காவல் அமைப்பு ஏற்படுத்தப்படும் என்றும் அறிவித்த பிரதமர் விட்டல் தன் உண்ணாவிரத யோசனையை கைவிட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் விட்டல் இந்த பதிலை ஏற்கவில்லை. அரசாங்கம் நேரம் கடத்துகிறது என்றும், இந்த கருத்து கேட்புகள் முடிந்து சட்டம் இயற்றப்பட 2-3 ஆண்டுகள் ஆகிவிடும் என்றும், அதற்குள் அடுத்த தேர்தல் வந்துவிடும் என்றும் குற்றம் சாட்டிய விட்டல் திட்டமிட்டபடி தான் உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக கூறினார். அரசாங்கத்தின் சார்பாக சில அமைச்சர்கள் விட்டலை சந்தித்து பேசினர். ஆனால் விட்டல் தன் முடிவில் உறுதியாக இருந்தார். சில பத்திரிகை ஆசிரியர்களும் தொலைக்காட்சி சேனல் நிர்வாகிகளும் கூட விட்டலை சந்தித்து பேசினர். விட்டலிடம் தாங்கள் பேசியது என்ன என்பதை அவர்கள் தெரிவிக்க மறுத்துவிட்டனர். அரசாங்கம் தனக்கு வேண்டிய ஊடகவியலாளர்கள் மூலம் விட்டலுக்கு அழுத்தம் கொடுப்பதாக சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. உண்ணாவிரதம் துவங்க வேண்டிய தேதிக்கு 2 நாட்கள் முன்பு தனக்கு உடல்நிலை சரியில்லாததால் தன் உண்ணாவிரத போராட்டத்தை தள்ளி வைப்பதாக விட்டல் அறிவித்தார். விட்டல் விலை போய்விட்டார் என்று சமூக ஊடகங்கள் ஒருமித்த குரலில் உரக்க கூவின. என்ன சார் எப்படி பண்ணிட்டீங்க என்றார் விட்டலின் நண்பரும் பத்திரிகை நிருபருமான சதீஷ். நீங்கள் தான் காரணம் என்றார் விட்டல். நானா? நான் என்ன செஞ்சேன்? நீங்கள் என்ன உங்கள் பத்திரிகை துறை நண்பர்களை சொன்னேன். ஆமாம், பத்திரிகை துறையிலேருந்து சில பேர் உங்களை சந்தித்தாங்களே, அவங்க உங்களை உண்ணாவிரதம் இருக்க வேண்டாம்னு சொன்னாங்களா? அப்படி சொல்லலை. ஆனால் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னை யோசிக்க வச்சுது. என்ன விஷயம் அது என்றார் சதீஷ். சமீப காலமாக இந்த அரசாங்கத்து மேலே, குறிப்பாக பிரதமர் மேலே கடுமையான விமர்சனம் வருது. விமர்சனம் வருது தப்பு இல்லை, ஆனால் பிரதமரை தரக்குறைவாக தாக்கி சில விமர்சனம்லாம் வருது. ஆமாம், நான் கூட பார்த்துருக்கேன். எங்கள் பத்திரிகை கூட இந்த அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிக்கிற பத்திரிகை தான். ஆனால் சில தரக்குறைவான விமர்சனங்கள் வரதை நாங்களே கண்டிச்சிருக்கோம்.
பிரதமர் பொருளாதார நிபுணராக இருந்து அரசியலுக்கு வந்தவர். அவர் மென்மையானவர். விமர்சனங்களை சிரிச்சுக்கிட்டு ஏற்றுக்கிறவங்கிறதால சில பேர் அவர் கொஞ்சம் அதிகமாகவே விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பிரதமரோட அமைச்சரவையில் இருக்கிற சில பேர் இப்படி விமர்சனம் செஞ்சவங்க மேலே நடவடிக்கை எடுக்க வச்சுருக்காங்க. சில பேர் மேலே வழக்கு, சில பேர் கைதுன்னு கொஞ்சம் கடுமையான நடவடிக்கைலாம் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் பிரதமருக்கு தெரிஞ்சதும் அந்த நடவடிக்கையெல்லாம் ரத்து பண்ண சொல்லிட்டாராம். அரசாங்கத்தை யார் எவ்வளோ கடுமையாக விமர்சனம் செஞ்சாலும் அவங்களுக்கு பதில் சொல்லணுமே தவிர அதிகாரத்தை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு மற்ற அமைச்சர்கிட்டையும் அதிகாரிகிட்டையும் கடுமையாக சொல்லியிருக்கார். ஆச்சரியமாக இருக்கே, இது உண்மையா? உங்களுக்கு இது எப்படி தெரியும்? என்னை சந்தித்த பத்திரிகைக்காரங்க சொன்னது தான். சில ஊடகங்கள் சொன்ன மாதிரி அவங்க அரசாங்கம் அனுப்பி என்கிட்ட வரல, அவங்களாக தான் வந்து என்கிட்ட அதை சொன்னாங்க. தன்னை பற்றின கடுமையான விமர்சனத்தை பொறுத்துக்கிற பிரதமர் நிச்சயம் மக்களுக்கு நல்லது செய்ய நினைக்கிறதா தான் இருப்பார்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுக்கலான்னு என் உண்ணாவிரதத்தை ஒத்தி வச்சேன் என்றார் விட்டல். அது சரி, ஆனால் இப்போ எல்லாரும் நீங்கள் விலை போயிட்டு தான் உங்களே தப்பாக பேசுகிறாங்க என்றார் சதீஷ். பரவாயில்லை, தன்னை பற்றின கடுமையான விமர்சனங்களை தாங்கிக்கிற ஒரு அரசாங்கத்துக்காக நான் இந்த அவதூறை கொஞ்ச நாளைக்கு தாங்கிக்கிறேன் என்றார் விட்டல். பொருட்பால் அரசியலியல் அதிகாரம் 39 இறைமாட்சி. குறள் 389. செவியைப்பச் சொற்பொறுக்கும் பண்படை வேந்தன் கவியக்கீழ் தங்கும் உலகு. பொருள்: காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பிறர் தன்னை கடிந்து பேசுவதையும் பொறுத்து கொள்ளும் பண்புடைய அரசனின் ஆட்சியில் நாடு நலம் பெறும். நன்றி.